மலரடி சரணம் சரணம் சத்து 你们买了一个屁股。

ஓம் ஜோதியே நமோ நம ஓம் ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஓம் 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 ஜோதியே நமோ நம

சிதம்பர ராமலிங்காய ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமக தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணமர்கேசிகாயணம திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலமே திருவடிஞானி ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணீச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருப்படிகள் போற்றி ஓம் குதம்பச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குருதர்ஷனாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனந்தன் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் நானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமானிய தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் படினாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புண்ணா சார் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகா ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓ மயிரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மேங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரௌமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வராகிமிகி திருப்படிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலாங்கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போட்டி போற்றி காப்பான கரூரார் கருணையுள்ள அகதீச சட்டநாத கொங்கணரும் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான பதஞ்சலியார் இடைக்காடா சண்டிகேச வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய ஓம் ஆறுமுக அரங்கமகா மகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா மகா தேசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓமாக தீசாய் அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்க என் நந்தி வாழ்கவே வாழ்க மல மறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே शिव अराम <sharp reading ancient Greekennen> 嗯。<laughs> Terima kasih telah menonton! Thank <laughs> you.